ராஜிதவின் முன்பிணை மனு தொடர்பில் நீதிமன்றம் பிறப்பித்த அதிரடி உத்தரவு. பாடசாலை நேரத்தில் ஏற்பட்டுள்ள மாற்றம், வெளியானது புதிய அறிவிப்பு. 219 மருந்தகங்களின் உரிமங்கள் ரத்து, வைத்தியர் நலிந்த ஜயதிஸ்ஸ தகவல். 13 பெண்கள் உட்பட பலர் கைது, களுத்துறையில் பெரும் பரபரப்பு. போலீஸ் அதிகாரிகளின் மிக மோசமான செயல், கட்டி வைத்து தாக்கிய பொதுமக்கள். முற்றாக முடங்கப் போகும் பல அரசு வைத்தியசாலைகள், வெளியானது பகீர் தகவல். பாடசாலை மேற்கூரை இடிந்து வீழ்ந்து 7 மாணவர்கள் உயிரிழப்பு, 40 மாணவர்களின் நிலை கவலைக்கிடம். இனி தொடர்பான விரிவான செய்திகள். தனது முன்பிணை மனுவை நிராகரித்து கொழும்பு நீதவான் நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவை மீள பரிசீலனை செய்து தன்னை பிணையில் விடுதலை செய்யுமாறு முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்னவினால் தாக்கல் செய்யப்பட்ட மனு எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் 7ஆம் தேதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் என நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்த நிலையில் கிரிந்த மீன்பிடி துறைமுகத்தில் மணல் அகழ்வு திட்டத்தை கொரிய நிறுவனத்திற்கு ஒப்படைத்து அரசுக்கு 2.63 மில்லியன் ரூபாவுக்கும் அதிகமாக நஷ்டத்தை ஏற்படுத்தினார் என கூறப்படும் முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்னவை கைது செய்து நீதிமன்றில் முன்னிலைப்படுத்துமாறு கொழும்பு மேலதிக நீதவான் கர்ஷன கெகுணுவல கடந்த 11ஆம் தேதி உத்தரவிட்டிருந்தார். இதனையடுத்து லஞ்சம் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழு அதிகாரிகள் தன்னை கைது செய்வதை தடுக்குமாறு கோரி முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் முன்பிணை மனு ஒன்றை தாக்கல் செய்தார். ஆனால் கொழும்பு நீதவான் நீதிமன்றம் இந்த முன்பிணை மனுவை கடந்த 18ஆம் தேதி நிராகரித்தது. தனது முன்பிணை மனுவை நிராகரித்த கொழும்பு நீதவான் நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவை மீள்பரிசீலனை செய்து தன்னை பிணையில் விடுதலை செய்யுமாறு முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த மனு கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி இந்திகா காலிங்க வம்ச முன்னிலையில் நேற்று தினம் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன சார்பில் நீதிமன்றத்தில் முன்னிலையான சட்டத்தரணி ராஜித சேனாரத்னவினால் தாக்கல் செய்யப்பட்ட முன்பிணை மனுவை கொழும்பு பிரதான நீதவான் தனுஜா லக்மானி நிராகரித்திருந்தார். ஆனால் இந்த முன்பிணை மனுவை நிராகரிப்பதற்கான சாட்சியங்களை நீதவான் சமர்ப்பிக்கவில்லை என கூறினார். இதனை கருத்தில் கொண்ட கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி இந்திகா காலிக வம்ச இந்த மனு தொடர்பில் அறிக்கை ஒன்றை சமர்ப்பிக்குமாறு கோரி உத்தரவிட்டுள்ளார். மேலும் குறித்த மனு எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் 7ஆம் தேதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் என கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி உத்தரவிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தற்போது விதிக்கப்பட்டுள்ள புதிய கல்வி சீர்திருத்தங்களின் கீழ் பாடசாலை நேரம் 30 நிமிடங்கள் நீடிக்கப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சர் பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் ஒவ்வொரு பாட நேரமும் 45 நிமிடங்கள் நடைபெறும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் 8 பாடங்கள் கற்பிக்கப்பட்ட நிலையில் 6 பாடங்களாக மாற்றம் பெறவுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் இவ்வாறு பாட வேளைகள் மாற்றம் பெற்றுள்ளமையால் தங்களுக்கு படிப்பதற்கு அதிக நேரம் கிடைத்துள்ளது என மாணவர்கள் தெரிவிக்கின்றனர்.
தேசிய ஔடத ஒழுங்குபடுத்தல் அதிகார சபை கடந்த 18ஆம் தேதிக்குள் நாட்டில் உள்ள 219 மருந்தகங்களின் உரிமங்களை ரத்து செய்துள்ளதாக சுகாதார அமைச்சர் வைத்தியர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். இதற்கமைய 2024ஆம் ஆண்டு தொடக்கம் 2025ஆம் ஆண்டுக்கான உரிமங்களை புதுப்பிப்பதற்காக தேசிய ஔடத ஒழுங்குபடுத்தல் அதிகார சபை 2039 விண்ணப்பங்களை பெற்றதாகவும் 1820 மருந்தகங்களுக்கு மாத்திரமே உரிமங்கள் புதுப்பிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் நாடாளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவின் கேள்விக்கு பதிலளித்த அமைச்சர், நிரந்தர மருந்தாளர்கள் இல்லாததால் 137 மருந்தகங்களின் உரிமம் இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக கூறியுள்ளார். நிரந்தர மருந்தாளர்கள் பணிக்கு அமர்த்தப்படும் வரை அவர்களின் உரிமம் இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக அவர் கூறியுள்ளார். மேலும் சமூக மருந்தக நடைமுறைகளுக்கான வழிகாட்டுதல்களை பின்பற்ற தவறியதால் 82 மருந்தகங்களின் உரிமங்களை புதுப்பிப்பதற்கான விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார். தமிழில் தேசிய கீதம் ஒலிக்கும் போது ரா சம்பந்தன் கண்ணீர் விட்டதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்துள்ளார். காலஞ்சென்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களின் அனுதாப பிரேரணையில் உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். அத்துடன் 2016ஆம் ஆண்டில் நல்லாட்சி அரசாங்கத்தின் போது நடந்த சுதந்திர தின நிகழ்வின் இறுதியில் தமிழில் தேசிய கீதம் இசைக்கப்பட்ட போது எதிர்க்கட்சித் தலைவராக கலந்து கொண்ட போதே இந்த சம்பவம் நடந்தது. அவர் வடக்கு கிழக்கு தமிழ் மக்களின் பிரச்சினைகளுக்கு தீர்வை பெற்றுக் கொடுக்க எவ்வளவு கஷ்டங்களை அனுபவித்துள்ளார். அந்த கண்ணீரில் நான் கண்டது என்னவென்றால், இனப்பிரச்சினை தொடர்பில் அவர் கொண்டிருந்த ஆழ்ந்த சிந்தனையும் பற்றும் என்னை நிலைகுலைய வைத்தது. தமிழர் பிரச்சினைக்கு தான் இருக்கும் போதே தீர்வு பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்பதில் தீவிரமாக செயற்பட்டார். அதற்காக அவர் தென்னிலங்கை பிரதான கட்சி தலைவர்களுடன் பல பேச்சுவார்த்தைகள் மற்றும் ஒன்றிணைந்து செயற்பட சந்தர்ப்பங்கள் வழங்கினார். ஆனாலும் சில தென்னிலங்கை கட்சிகள் அல்லது தலைவர்கள் இனப்பிரச்சினையை தீர்க்க முயற்சித்த போது ஏனைய பிரதான தென்னிலங்கை கட்சிகள் அவற்றை எதிர்த்து செயற்பட்டதால் சில சந்தர்ப்பங்கள் கைவிட்டு போயுள்ளன. அவர் மரணிக்கும் வரை அவர் எதிர்பார்த்திருந்த எந்த தீர்வும் கிடைக்கவில்லை. இருப்பினும் இறுதியில் சமஷ்டியை வலியுறுத்தியும் போராடினார். இவ்வாறான சிரேஷ்ட தலைவர்களை நாம் இலங்கை அரசியல் காண்பது அரிதாகும் என அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். களுத்துறையில் சூதாட்டத்தில் ஈடுபட்ட 13 பெண்கள் உட்பட 16 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் குறித்த கைது நடவடிக்கை நேற்று தினம் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த கைது நடவடிக்கையின் போது சுமார் 3 வயது குழந்தையை கையில் ஏந்தியபடி ஒரு பெண் இருந்ததாகவும் போலீசார் கூறியுள்ளார். அத்துடன் 1 கோடி ரூபாவிற்கும் அதிகமான பணம், 2 சீட்டு தொகுப்புகள் மற்றும் 2 பாய்கள் போலீசாரால் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. மேலும் குறித்த சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். நாட்டின் பல பாகங்களிலும் இடியுடன் கூடிய மழை பெய்வதற்கான சாத்தியப்பாடுகள் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இந்த நிலையில் மேல் சப்ரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை பெய்யக்கூடும். மத்திய மலைப்பகுதிகளின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் புத்தளம், திருகோணமலை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணிக்கு 50 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும். இதேவேளை கற்பிட்டி முதல் மன்னார் வழியாக காங்கேசன்துறை வரையிலான கரையோர பகுதிகள் சில நேரங்களில் கொந்தளிப்பாக இருக்கும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இந்த கடல் பகுதிகளில் மீன்பிடி மற்றும் கடற்படை நடவடிக்கைகளில் ஈடுபடும் கடற்படை மற்றும் கடற்றொழில் சமூகங்கள் இது தொடர்பாக விழிப்புடன் இருக்குமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். ஹலேவெல ஹீனுகல மகுலிகஸ்விவ வன பகுதியில் கர்ப்பிணி மான் கொல்லப்பட்ட சம்பவம் தொடர்பாக போலீஸ் அதிகாரிகள் உட்பட 4 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட 4 சந்தேக நபர்களும் இன்று தம்புள்ளை நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்படவுள்ளனர். நேற்று தினம் அதிகாலை குறித்த சந்தேக நபர்கள் நால்வரும் வேட்டைக்கு சென்றுள்ளதுடன் உரிமம் இல்லாத போர் துப்பாக்கியால் ஒரு கர்ப்பிணி மானை வேட்டையாடியுள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பில் ஊரவர்களுக்கு தகவல் கிடைத்தவுடன் போலீஸ் அதிகாரிகள் உட்பட 4 சந்தேக நபர்களை மடக்கி பிடித்து கட்டி வைத்து தாக்கியுள்ளதுடன் வனஜீவராசிகள் திணைக்களத்துக்கு போலீசாருக்கும் தகவல் வழங்கினர். உள்ளூர் வாசிகளால் தாக்கப்பட்ட சந்தேக நபர் ஒருவர் கலேவல மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருவதாக போலீசார் தெரிவித்தனர். கைது செய்யப்பட்ட 4 சந்தேக நபர்களும் இன்று தம்புள்ளை நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்படவுள்ளனர். கைது செய்யப்பட்ட 2 போலீஸ் அதிகாரிகள் மீதும் எதிர்காலத்தில் ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. போலி ஆவணங்களை தயாரித்து சொத்துக்களை குத்தகை அடிப்படையில் வழங்கிய குற்றச்சாட்டின் கீழ் அமைச்சர் வசந்த சமரசிங்க, தொழிலாளர் பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க மற்றும் கடுவல மேஜர் ரஞ்சன் ஜெயலால் ஆகியோரிடமிருந்து வாக்குமூலங்களை பதிவு செய்து முக்கிய தகவல்களை தாக்கல் செய்யுமாறு கல்கிசை நீதவான் உத்தரவிட்டுள்ளார். இந்த நிலையில் தேசிய தொழிலாளர் நிறுவனத்திற்கு சொந்தமான 2 மாடி கட்டடம் மற்றும் காணியை போலியான பத்திரம் தயாரித்து ரூபா 3.6 மில்லியனுக்கு குத்தகைக்கு விட்டதாக கூறப்படும் மோசடி தொடர்பாகவே இந்த உத்தரவு விடுக்கப்பட்டுள்ளது. விசாரணையில் கண்டறியப்பட்ட ஆவணங்களான சான்றளிக்கப்பட்ட பத்திரத்தின் நகல் செப்டம்பர் மாதம் 3ஆம் தேதி 2017ஆம் ஆண்டு அன்று தேசிய தொழிலாளர் காங்கிரஸ் தொழிற்சங்கத்தின் தலைவராக வசந்த சமரசிங்கவுக்கு உரிமை அளிக்கப்பட்ட பொதுக்கூட்டத்தின் அறிக்கை இலக்கம் 166, 206 மற்றும் 207 ஆகிய குத்தகை பத்திரம், இது தொடர்பில் தாக்கல் செய்யப்பட்டிருந்த வழக்கு அறிக்கைகளின் பிரதி ஆகியன கொழும்பு குற்ற புலனாய்வு பணியகத்தினால் நீதிமன்றத்திற்கு சமர்ப்பிக்கப்பட்டது. இதன் பிரகாரம் வழக்கு ஆகஸ்ட் 22ஆம் தேதி மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தரப்படுத்தப்பட்ட வைத்தியர்களுக்கான பணியிட மாற்ற நடவடிக்கைகள் நிலவி வரும் சீர்கேடு காரணத்தினால் பல அரசு வைத்தியசாலைகள் நெருக்கடிக்குள்ளாகியுள்ளது. இந்த நிலையில் குறித்த நிலைமை நீடிக்கும் பட்சத்தில் எதிர்வரும் நாட்களில் பல வைத்தியசாலைகள் முடங்க வாய்ப்புள்ளதாக அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் ஊடக பேச்சாளர் வைத்தியர் சமில் விஜயசிங்க எச்சரிக்கை விடுத்துள்ளார். கொழும்பில் அமைந்துள்ள அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கத்தில் நேற்று தினம் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், தரப்படுத்தப்பட்ட வைத்தியர்களுக்கான பணியிட மாற்ற நடவடிக்கையில் நிலவி வரும் சீர்கேடு காரணத்தினால் இந்த நாட்டின் அரசு வைத்தியசாலைகளின் சுகாதார சேவை நெருக்கடிக்குள்ளாகியுள்ளது. நாடு முழுவதும் சுகாதார சேவையை உயர்தரத்தில் வழங்க அனைத்து அரசு வைத்தியசாலைகளுக்கும் அவசியமான வைத்தியர்கள் பணியமர்த்தப்பட வேண்டும். எனினும் நீண்ட காலமாக வைத்தியர்களுக்கான பணியிட மாற்றம் வழங்கப்படாமையினால் பல வைத்தியசாலைகளில் வைத்தியர்களுக்கு பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளது. இதனால் நோயாளிகளுக்கு வழங்கப்படும் சிகிச்சை சேவைகளும் பாதிப்புக்குள்ளாகியுள்ளன.
அந்த வகையில் 23,000க்கும் மேற்பட்ட தரப்படுத்தப்பட்ட வைத்தியர்கள் இந்த நாட்டில் உள்ளனர். அவர்கள் தற்போது கடும் நெருக்கடிகளுக்கு முகம் கொடுத்ததே பணியாற்றி வருகின்றனர். இதனால் நெருக்கடிக்குள்ளாகியுள்ள பல அரச வைத்தியசாலைகளின் சேவைகள் எதிர்வரும் நாட்களில் முடங்க வாய்ப்புள்ளது. வரையறுக்கப்பட்ட பயிற்சியை நிறைவு செய்த 1977 வைத்தியர்களை உள்ளடக்கிய இரு குழு பணியிட மாற்றத்தை எதிர்பார்த்துள்ளதுடன் மேலும் 1494 வைத்தியர்கள் பயிற்சியை நிறைவு செய்து சுமார் 9 மாதங்களாக பண்டமாற்றத்திற்காக காத்துள்ளனர். அதில் தவறுகள் உள்ளதுடன் பலருக்கும் அநீதி இழைக்கப்பட்டுள்ளது. சுகாதார அமைச்சின் பின்புல அதிகாரம் மற்றும் கட்டுப்பாடுகளற்ற செயற்பாடுகள் காரணமாக சுகாதார சேவை நாளுக்கு நாள் நெருக்கடிக்குள் தள்ளப்பட்டு வருகின்றது. செம்மணி அணையா விளக்கு போராட்டத்தில் தான் எந்தவிதமான குழப்பங்களையும் மேற்கொள்ளவில்லை என ஸ்ரீதரன் எம்பி தகவல் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் எதிர்வரும் நாட்களில் அவருடன் பயணிக்க முடியாது என முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர் சண்முகராஜா ஜீவராஜா தெரிவித்துள்ளார். மேலும் யாழ் ஊடக அமையத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார்.
அது செம்மணிக்கு இந்தளவும் காரணம் சந்திரிக்கார ஆட்சியில் நடந்தது. அந்த நேரம் கதாநாயகன் டக்ளஸ் ஐயா. அவர் அந்த நேரம் வாகனத்தில் போக மாட்டார், பவல் கவச வாகனத்தில் தான் போவார். அவருக்கு தெரியும் இந்த வடக்கு கிழக்கில் எங்கே புதகுழிகள் இருப்பது என்பது அவருக்கு 100 பேரும் தெரியும். ஆனால் இதுவரையில் எந்த ஒரு விசாரணைக்கும் இன்னும் அவர் எடுக்கல. இந்த காலப்போக்கில் எடுப்பார்கள்னு சொன்னால் நான் நம்பவும் இல்லை.
இத்தாலியின் வடக்கு பகுதியில் உள்ள பிரெஷியா நகரத்தில் ஒரு பரபரப்பான நெடுஞ்சாலையில் சிறிய ரக விமானம் விழுந்து நொறுங்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விபத்தில் மிலனைச் சேர்ந்த 75 வயதான வழக்கறிஞர் மற்றும் அவரது 60 வயதான தோழி ஆகிய இருவரும் உயிரிழந்துள்ளனர். நெடுஞ்சாலையில் விழுந்ததால் தீப்பிடித்து எரிந்து இதனால் அப்பகுதி புகை மண்டலமாக காட்சியளித்தது. இந்த விபத்தை பதிவு செய்த CCTV காட்சிகள் தற்போது சமூக வலைதளங்களில் வெளியாகி வருகின்றன. நெடுஞ்சாலையில் சென்ற சில வாகனங்களும் தீயில் சிக்கி எரிந்துள்ளன. அதில் 2 ஓட்டிகள் காயமடைந்துள்ளனர். விமானத்தை அவசரமாக தரையிறக்க முயன்ற போதே கட்டுப்பாட்டை இழந்து இந்த விபத்து நேர்ந்திருக்கலாம் என இத்தாலி அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். துருக்கி மத்திய எஸ்கிஷெகிர் மாகாணத்தில் ஏற்பட்டுள்ள காட்டுத்தீயில் சிக்குண்டு 10 தீயணைப்பு வீரர்கள் உயிரிழந்துள்ளதாக அந்த நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த நிலையில் குறித்த சம்பவம் தொடர்பில் அந்த நாட்டு வனத்துறை அமைச்சர் இப்ராஹிம் ஜுமக்லி தெரிவிக்கையில், துரதிருஷ்டவசமாக தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்ட 10 தீயணைப்பு வீரர்கள் உயிரிழந்துள்ளதுடன் 14 பேர் காயமடைந்துள்ளதாகவும் தெரிவித்தனர். மேலும் மலைய பகுதியில் தீயணைப்பு பணியில் வீரர்கள் ஈடுபட்டிருந்த போது காட்டு திசை மாறி வீசியதால் 24 பேர் தீயில் சிக்கிக் கொண்டதாக அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்தியாவின் ராஜஸ்தானில் பாடசாலை கட்டடத்தின் மேற்கூரை இடிந்து வீழ்ந்ததில் 7 மாணவர்கள் உயிரிழந்துள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ராஜஸ்தானின் ஜலாவர் மாவட்டத்தில் உள்ள ஒரு அரச பாடசாலையில் நேற்று தினம் காலை இந்த அனர்த்தம் நிகழ்ந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விபத்தில் 40க்கும் மேற்பட்டோர் இடிபாடுகளில் சிக்கியுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் விபத்து நடந்த நேரத்தில் ஆசிரியர்கள் மற்றும் ஊழியர்கள் தவிர சுமார் 40 மாணவர்களே உள்ளே இருந்ததாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. கட்டடம் பாழடைந்த நிலையில் இருந்ததாகவும் இது தொடர்பாக முன்னர் பல முறைப்பாடுகள் வந்திருந்த நிலையிலேயே இந்த விபத்து நிகழ்ந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கட்டட இடிபாடுகளில் சிக்கிய மாணவர்கள் ஆசிரியர்களை மீட்கும் பணியில் உள்ளூர் வாசிகள் ஈடுபட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.